ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரொமோ வந்துருக்கு. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராமையும் ஜானகி தான் காட்டுறாங்க. அப்போ ரகுராம் வந்து ஜானகி கிட்ட சொல்கிறாங்க, ஜானகி உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசலாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்படி ரகுராம் கேட்டதை பார்த்ததுமே ஜானகி கொஞ்சம் பதட்டம் அடைகிறாங்க. ரகுராம் திடீர்னு இப்படி கேட்பாருன்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவே இல்லை. அதனால என்னங்க திடீர்னு போது, இங்கே பாரு ஜானகி, நாளைக்கு வந்து எப்படினாலும் தீர்ப்பு உனக்கு சாதகமாக வரப்போகிறது கிடையாது. ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே உனக்கு எதிராக தான் சாட்சி சொல்லியிருக்கிறாங்க. நீயும் அன்னைக்கு நைட்டு எதுக்காக கோயிலுக்கு போனேன்னு சொல்லிட்டு நீயும் சொல்ல மாட்டேங்கிற. அப்படி இருக்கும்போது நாளைக்கு தீர்ப்பு வந்து உனக்கு ஆதரவாக வர்றதுக்கு எந்த வித இதுவும் கிடையாது, அறிகுறியும் இல்லை. அதனால நீ சொல்ல போகிற வார்த்தைகளை தான் இருந்துட்டு இருக்குது. நாளைக்கு உனக்கு எதிராக தீர்ப்பு வந்துச்சுன்னா நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாது. தலை குனிஞ்சு தான் நான் வந்து அந்த இதில் நின்றுட்டு இருக்கணும். அப்படி நீ வந்து நான் நிற்கணும்னு சொல்லி நீ ஆசைப்படுறதா இருந்தால் நீ வந்து அன்னைக்கு ராத்திரி கோயிலில் என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட சொல்ல வேண்டாம். ஆனால் அப்படி ஒரு நிலமை வரக்கூடாது. நான் வந்து கம்பீரமாக அந்த அதாவது அந்த பஞ்சாயத்தில் நிற்கணும்னு சொல்லி நீ நினச்சேன்னா நீ அன்னைக்கு ராத்திரி என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட சொல்லு அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே உடனே ஜானகி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. இதுக்கு மேலேயே நான் மறைக்க விரும்பலைங்க, நான் என்ன நடந்துச்சுன்னா நான் எப்பவுமே சொல்லிடுது அப்படின்னு ஜானகி பார்த்தோம்னா ரகுராம் கிட்ட எல்லா விஷயத்தையுமே அவங்க சொல்ல ஆரம்பிச்சிருந்தாங்க. இது ஒவ்வொன்றையும் கேட்க கேட்க ரகுராம் வந்து அப்படியே ஆவேசத்தோட அவங்க எந்திக்கிறாங்க. என்னங்க நீங்க எங்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஜானகி நீங்க இரு, நான் வார முக்கியமான எனக்கு ஒரு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து கோவத்தோட அவங்க கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்க புவனேஸ்வரி டீமை தான் காட்டுறாங்க. அவங்க வந்து பார்த்தோம்னா ஜானகிக்கு எதிராக வந்து சாட்சி சொன்னாங்களா, அவங்க எல்லாத்துக்கும் பார்ட்டி வச்சு கொடுத்துட்டு இருக்கவும் அவங்க எல்லாருமே வந்து ஜாலியாக அவங்க பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்போ அங்கே வந்து மணி வராங்க. மணியை பார்த்ததுமே புவனேஸ்வரியும் பசுபதியும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீ எதுக்காக இங்கே வந்திருக்கிற, உனக்கு என்ன வேலை அங்கே இருக்கு அப்படிங்கும்போது, எனக்கு வேலையெல்லாம் இருக்குது அங்கே பாரு அப்படின்னு சொல்லவும், அப்போ பார்க்கும்போது ரகுராம் வந்து அப்படியே ஆக்ரோஷமா வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. ரகுராம பார்த்ததுமே புவனேஸ்வரி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன நாளைக்கு வந்து உன் பொண்டாட்டி ஜானகிக்கு எதிராக தீர்ப்பு வரணும்னு சொல்லிட்டு பயந்து போய் என்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக என்கிட்ட கெஞ்சுறதுக்காக நீ வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து ஆவேசத்தோட அவங்க வந்து பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. ரகுராம், உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என்னுடைய மனைவிக்கு நீ இந்த மாதிரிலாம் பிரச்சனை கொடுத்துருப்ப அப்படின்னு சொல்லவும், இதை கேட்டதுமே புவனேஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே வந்து ஜானகிக்கு எதிராக சாட்சி சொன்னாங்களா, அவங்க எல்லாத்தையும் வந்து சாட்டையால் வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்கிறாங்க ரகுராம். இதை பார்த்ததுமே புவனேஸ்வரி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. அப்போ பசுபதி தடுக்க வரும்போது பசுபதிக்கும் 5-6 அடியை கொடுக்குறாங்க. எங்க பாருங்க, ஒழுங்கு மரியாதையா எல்லாரும் நாளைக்கு வந்து பஞ்சாயத்துல உண்மையை சொல்றீங்க, அப்படி பண்ணி நீங்க சொல்லலைன்னா என்ன நடக்கும்னு தெரியுமா அப்படின்னு சொல்லவும், என்ன ரகுராம் எங்களெல்லாம் பயமுறுத்தி சாட்சிகளெல்லாம் கழிச்சிட்டு போறதுக்காக வந்திருக்கிறேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இங்க பாரு அதெல்லாம் உன்னுடைய வேலை, என் வேலை அதெல்லாம் கிடையாது, என்கிட்ட எல்லா விஷயத்தையும் ஜானகி சொல்லிட்டா, நாளைக்கு ஒழுங்கு மரியாதையா எல்லாரும் பஞ்சாயத்துல வந்து உண்மையை சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு போகப்போ இதை பார்த்ததுமே உடனே வந்து அவங்க எல்லாருமே வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பாருங்க மேடம், உங்களுக்காக தான் நாங்க வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து பொய்யா நடிக்கிறதுக்காக வந்தோம். அவர் என்னன்னா இப்படி எங்களை போட்டு வெளுத்து வாங்கிட்டாரு, நான் அதனால நாங்க இங்க இருந்து கிளம்பி போயிருந்தோம் அப்படின்னு சொல்லவும் உடனே புவனேஸ்வரி வந்து சொல்றாங்க, யாரும் இந்த இடத்த விட்டு நவலக்கூடாது, நாளைக்கு வந்து பஞ்சாயத்துல தீர்ப்பு சொல்ல போறாங்க, அது வரைக்கும் யாரும் இந்த இடத்த விட்டு போயிடக்கூடாது, அண்ணா இவங்களை எல்லாம் ரூம்ல போய் அடைச்சு போடு அப்படின்னு சொல்லவும் உடனே பசுபதியும் வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு போறாங்க.
அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து பஞ்சாயத்தையும் வந்து காட்டுறாங்க. அப்போ வந்து ரகுராம், ஜானகி, புவனேஸ்வரி, பசுபதி, ஊர்க்காரங்க அவ்வளோருமே பஞ்சாயத்துக்கு வரவும் அப்போ வந்து சிவாவும் வந்துடுறாங்க. சிவா வந்ததுமே உடனே இன்னைக்கு நான் தீர்ப்பு வழங்க போகிறேன்னு சொல்லியிருக்கோம்ல, இன்னைக்கு தீர்ப்பை நான் சொல்ல போகிறேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ஜானகி, ரகுராம் எல்லாருமே வந்து பார்த்துட்டு இருக்கும்போது உடனே வந்து அவங்க சிவா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஜானகி அம்மாவுக்கு எதிராக தான் எல்லா ஆதாரமும் இருக்குது, அதனால ஜானகி அம்மா தான் தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் தீர்ப்பு சொல்ல போகிறேன் அப்படிங்கவும் உடனே புவனேஸ்வரி வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ ரகுராம் வந்து தடுத்து நிறுத்துறாங்க. தீர்ப்பு சொல்றதை நிறுத்துங்க அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே உடனே சிவா வந்து பார்க்குறாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ புவனேஸ்வரி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இப்போ எதுக்காக தீர்ப்பு சொல்றதை நிறுத்த சொன்ன அப்படிங்கவும் நேற்றுக்கு சாட்சி சொன்னாங்களே அவங்க அவ்வளோ பெரிய நான் விசாரிக்கணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே உடனே புவனேஸ்வரியும் பசுபதி எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா ஜானகி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நேத்திக்கு சொன்ன யாருமே இன்னைக்கு காணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ சிவாவும் சொல்றாங்க, நேத்திக்கு வந்து யாருமே இன்னைக்கு இல்லை இல்ல, நீங்க திடீர்னு இப்படி சொன்னேனே எப்படி ஆக்குன்னு கேட்கும் போது அப்போ புவனேஸ்வரி வந்து பசுபதிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவங்க எல்லாத்தையும் நம்ம குடோன்ல தானே அடைச்சி வச்சிருக்கிறோம் அப்படிங்கும்போது ஆமா புவனா அவங்க யாரும் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ பார்க்கும்போது உடனே சிவாவும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, அது எப்படி அவங்க தான் இன்னைக்கு வரல இல்ல, அப்புறமா எப்படி எதுக்காக விசாரிக்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் நான் இன்னைக்கு விசாரிச்சே ஆகணும் அப்படிங்கிறாங்க. அவங்க தான் வரலை அப்படின்னு புவனேஸ்வரி சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க இப்போ வருவாங்க அப்படிங்கவும் இது கிட்டதுமே புவனேஸ்வரியும் பசுபதியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மணி அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது உடனே மணி பார்த்தோம்னா அவங்க இப்போ நான் அழைச்சிட்டு வர மச்சான் அப்படிங்கிறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத புவனேஸ்வரியும் பசுபதியும் அதிர்ச்சி அடையும். அடுத்து பார்த்தோம்னா மாயாவும் சீனும் அவங்க வராங்க. அப்போ மாயா சீனு வந்ததுமே அவங்க பார்த்தோம்னா அவங்க ஒரு பேப்பரை கொடுக்குறாங்க. அப்போ இது என்னதுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது சிவராமன்ட்ட வந்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து மாயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, காணாம போச்சுல சாமி நகைகள், அந்த நகையில யாருடைய கைரேகை இருக்குதுன்னா ஜானகி பெரியம்மாவோட கைரேகை அதில் இல்லை, மற்றபடி நேற்றுக்கு வந்து எதிராக சாட்சி சொன்னாங்களா அவங்களுடைய கைரேகை தான் அதில் இருக்குது அந்த நகைகளை அப்படின்னு சொல்லவும் இது வந்து ஒரு பெரிய ஒரு ஆதாரமாக வந்து சிவராமன்ட்ட வந்து அவங்க கொடுக்குறாங்க. இது கெட்டதுமே பஞ்சாயத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மணி வந்து அவங்க புவனேஸ்வரி குடோனில் வந்து அடைச்சி வச்சிருந்தாங்களா அவங்க எல்லாருமே கூட்டிட்டு வராங்க. அவங்கள கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத புவனேஸ்வரியும் பசுபதியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இவங்களை எப்படி இவங்க வந்து கூட்டிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையும். அடுத்து பார்த்தோம்னா அவங்க ஜானகிக்கு எதிராக சாட்சி சொன்னாங்களா அவங்க 5 பேரும் வராங்க. வந்ததுமே இப்போ ஒழுங்கு மரியாதை உண்மையை சொல்லுங்க அப்படிங்கவும் உடனே அடுத்து பார்த்தோம்னா அவங்க எல்லாருமே வந்து உண்மையை சொல்ல ஆரம்பிச்சிருந்தாங்க. ஜானகி அம்மாவுக்கும் இந்த நகைக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, இது எல்லாமே திட்டம் போட்டு தான் பண்ணுனதுன்னு சொல்லிக்கிட்டு ஆள் ஆளுக்கு நடந்த உண்மையை சொல்லவும் இது கேட்டதுமே பஞ்சாயத்துல உள்ள ஊர்க்காரங்க அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ புவனேஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவங்க இன்னைக்கு சொல்றது எல்லாமே பொய், இவங்களை அடிச்சு எடுத்து இந்த ரகுராம் வந்து பொய்யான ஒரு ஆதாரத்தை வந்து சொல்ல வச்சிருக்கிறாங்க, அதனாலதான் நேத்திக்கு உண்மையை சொன்னவங்க இன்னைக்கு பொய் சொல்றாங்க அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க ரகுராம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு பொய் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது அப்படிங்கவும் இப்போ ஊர்க்காரங்களும் சொல்றாங்க, ரகுராம் ஐயாவை பொறுத்த வரைக்கும் அவர் பொய்யே பேச மாட்டாரு, இது எல்லாமே இந்த புவனேஸ்வரியோட வேலை தான் அப்படின்னு சொல்லவும் அது மட்டும் இல்லை, அதாவது நகைகளை யார் கைரேகை இருக்குன்னு சொல்லிக்கிட்டு அதுவும் வந்து ஆதாரமா இருக்குது, அது மட்டும் பொய்யா இருக்காதுல்ல, அது உண்மையா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லவும் மாயா வந்து அதை சோதனை பண்ணுனாங்களா, அவங்களே வர சொல்லியிருக்கிறாங்க. அவங்களும் வந்து சொல்றாங்க, ஆமா ஜானகி அம்மாவோட கைரேகை அந்த நகையில கிடையாது அப்படிங்கிறாங்க. இது எல்லாத்தையும் கேட்டதுமே ஊர்க்காரங்க அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. எங்களுக்கு தெரியும் ஜானகி அம்மா அந்த தப்பெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு, இவ பேச்சை கேட்டுட்டு தான் நம்ம வந்து ஜானகி அம்மாவை சந்தேகப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்புக்காரங்க சொல்லவும் இன்னொருத்தவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நாங்க அன்னைக்கே சொன்னோம்ல ஜானகி அம்மா மேல தப்பு இருக்காது அப்படின்னு, இது எல்லாமே இவ பண்ணின திட்டம் தான் அப்படின்னு சொல்லவும் நீ எல்லாம் திருந்தவே மாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஊர்க்காரங்க அவ்வளவுமே வந்து புவனேஸ்வரிக்கு எதிராக திரும்பி இருந்தாங்க. அப்ப சிவா வந்து சொல்றாங்க, இப்ப நான் தீர்ப்பு சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இதை கேட்டதுமே புவனேஸ்வரியும் பசுபதியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப பசுபதி சொல்றாங்க, ஐயோ இப்ப என்ன பண்றதுக்கோ தெரியலையே, வசமா நம்ம மாட்டிக்கிட்டோமே, ஜானகியை மாட்ட வைக்கலாம்னு சொல்லிட்டு நினைச்சோம், ஆனா இதுல என்னன்னா நம்ம மாட்டிக்கிட்டோமே, இப்ப என்ன பண்றதுக்கு புவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே புவனேஸ்வரிக்கு இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப வந்து உடனே சிவா வந்து சொல்றாங்க, இப்ப நான் தீர்ப்பு சொல்ல போறேன், ஊர் பஞ்சாயத்துல வச்சு ஜானகி அம்மா கையால இவ வந்து சவுக்கடி வாங்கணும் அப்படிங்கிறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத புவனேஸ்வரி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா, என்ன ஜானகி அம்மா பார்த்துட்டு இருக்கிறீங்க, இவளையெல்லாம் வந்து எவ்வளவு தண்டனை கொடுத்தாலும் இவ வந்து அடங்கவே மாட்டா, ஊரை விட்டு இவளை ஒதுக்கி வச்சாச்சு, ஆனாலும் இவ திருந்துற மாதிரி கிடையாது, உங்க கையால ஊர்க்காரங்க முன்னாடி இவளுக்கு சாட்டை அடி கொடுத்தாதான் இவ திருந்துவா அப்படின்னு சொல்லிட்டு உடனே சாட்டை எடுத்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து ஜானகி பார்த்தோம்னா அந்த சாட்டை எடுக்கிறாங்க. அப்ப மாயா சொல்றாங்க, இவளை சும்மா விடக்கூடாது பெரியம்மா, ஊர்க்காரங்க எல்லாரும் முன்னாடி வச்சு இவளுக்கு கொடுத்தாதான் இவளாம் வந்து அடங்குவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா ஜானகி அந்த சாட்டையை வாங்கிட்டு வராங்க புவனேஸ்வரி பக்கத்துல. நீ எல்லாம் ஒரு பொண்ணா என்ன, எதுக்காக எங்க குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு இப்படி திரும்ப திரும்ப அலைஞ்சிட்டு இருக்கிற, உனக்கு அப்படி நாங்கள் என்னதான் பண்ணணும், உனக்கு என்னதான் வேணும், உனக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைச்சுக்கிட்டு நீ போயிருந்தேன்னா இந்த அளவுக்கு உனக்கு வந்து பிரச்சனை இருந்திருக்காதுல்ல, எதுக்காக எங்கள் குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு திரும்ப திரும்ப வந்து இந்த மாதிரிக்கு நீ பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கிற, உன்னெல்லாம் நான் எத்தனை தடவை தான் நான் அடிக்கிறதுக்கு, உன்னை அடிச்சவன் தான் எனக்கு தான் அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து சிவா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க அண்ணி, இவளெல்லாம் விட்டு வைக்கக்கூடாது, இவளெல்லாம் வந்து மரத்தில் கட்டி வச்சு இவளெல்லாம் தோலை உரிச்சாதான் சரியாக இருக்கும் அப்படிங்கும் போது வேண்டாம் சிவா இவளை விட்டுரு அப்படிங்கும் போது உடனே வந்து பார்த்தோம்னா மாயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பெரியம்மா இவளை நீங்க விட்டாலும் சரி நான் விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கவும் அவங்க வந்து புவனேஸ்வரியும் பசுபதியும் அரெஸ்ட் பண்றதுக்காக வராங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறதுக்காக இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா ரகுராமையும் ஜானகியும் வந்து தன்னுடைய வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அழைச்சிட்டு போறாங்க சிவா.